Totampus canadensis, இங்கிருந்து கருப்பு எல்டர்பெர்ரி, கனடா எல்டர்பெர்ரி and Elderberry and Rocky மலைகளின் கிழக்கில் வட அமெரிக்காவின் ஒரு பெரிய பகுதியைச் சேர்ந்த ஒரு எல்டர்பெர்ரி இனமாகும், தெற்கில் பொலிவியா வரை. That's Wefband to Serenjanji, the disease, Vasoshakolis vulgaris, அமெரிக்க கருப்பு எல்டர்பெர்ரி அடாக்சேசி மொஸ்கடேல் குடும்பத்தை சேர்ந்தது. Isruduites, Usi Velocys, Volcos Pamphros, Vetshis, Engro, Olo, அமெரிக்க கருப்பு எல்டர்பெர்ரி ஈரமான விளிம்பு வாழ்விடத்தில் முழு அல்லது லேசான நிழலில் காணப்படுகிறது. But Pursans, ஏரி மற்றும் இந்த குளம்ஸ் கேரட்டில் சாலஜன் டெயின்ட் சீதைகளில் வெஸ்ட் எங்க்லமைட்ஸ் காணப்படுகிறது. Nevada, Utah, Idaho, Washington, Alaska மற்றும் ஹவாய் தவிர அமெரிக்காவில் இயற்கையாகவே காணப்படுகிறது. SI Dorset, New Brunswick, Prince Edward தீவு, Nova Scotia, Vermont. நாட்டின் புசியில் காணப்படுகின்றன என்பதற்கேற்ப ஜூன் முதல் ஜூலை வரை பூக்கும். தேனீக்கள், குளவிகள் மற்றும் வண்டு பூக்களை மிகவும் ஈர்க்கின்றன. பழங்கள் ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் வரை பழுத்து பல வகையான பறவைகள் மற்றும் பாலூட்டிகளால் உண்ணப்படுகின்றன. பழங்கள் பை பல ஜாம் ஆக்கப்பட்ட உணவுகள் சீரிஸ் பயன்படுத்தப்படுகின்றன. பஸ்ரவுக்கான மாற்றும் செயல் பயன்பாட்டிற்காக வணிக ரீதியாக கிடைக்கின்றன. சிலர் காய்கறிகளுக்கு எதிராக எதிர்வினை காட்டுவதால் அவற்றை சமைக்காமல் சாப்பிடக்கூடாது. தி BlackPheonixக்கு வரவேற்கிறோம். இன்று நாம் அமெரிக்க கருப்பு எல்டர்பெர்ரியின் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி பேசப்போகிறோம். உங்கள் ஆதரவு தான் நாங்கள் இவ்வளவு தொலைவுக்கு வந்ததற்கான காரணம். எனவே தயவு செய்து சேனலுக்கு சந்தா செய்யவும் மற்றும் மணி சின்னத்தை கிளிக் செய்ய மறக்காதீர்கள். கருப்பு எல்டர்பெர்ரி வைரல் காய்ச்சலுக்கான சிகிச்சையாக மீ தைஸ்த சாஃப்ட் let's the bus நோயின் செஸ்பஸ் எடுதின் விச்செலோ திருவன்கள் தூண்டி காய்ச்சல் அறிகுறிகளிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது மற்றும் அதன் காலத்தை குறைக்கக்கூடும் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். பிளாக் எல்டர்பெர்ரி சாதாரண சளி அறிகுறிகளை குறைக்கவும் உதவலாம். விமான பயணிகளுடன் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு பிளாக் எல்டர்பெர்ரி சாறு எடுத்துக்கொள்வதால் சளியின் நீளம் மற்றும் தீவிரம் குறைந்தது என்று கூறியது. டிராஃபிஸ் எல்டர்பெர்ரிகள் ஸ்டெரால்களை கொண்டு அவை விரிங்க செவுற்றில் கொழுப்புச்சத்து உறிஞ்சுவதை தடுக்க உதவுகின்றன. தினசரி உணவில் 2 கிராம் ஸ்டெரால் சேர்ப்பது உங்கள் LDL கொழுப்புச்சத்து அல்லது மோசமான கொழுப்புச்சத்தை 5 முதல் 15% குறைக்க முடியும் என்று ஆய்வுகள் காட்டுகின்றன.
ஃபிளைபர்ஸ் வைஸ் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இன்கொன்சரின் சேலை சுத்த மூலக்கூறுகளாக ஏற்படும் சேதத்திலிருந்து திக்கின்ற என்று பின்சுரைக்கின்ற சுதந்திர மூலக்கூறுகள் உடலில் உள்ள நிலையற்ற துகள்கள் ஆகும். அவை செல்களை சேதப்படுத்தி இறுதியில் புற்றுநோய்க்கு வழிவகுக்கலாம். Copin elderberries சர்க்கை சாப்பிடுவதை 10 மடங்கு ஏகாந்த் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இற்றை சாப்பிடுவது உங்கள் புற்றுநோய் அபாயத்தை குறைக்கலாம். கருப்பு எல்டர்பெர்ரிஸில் பிளாவோனாய்ட்கள் எனப்படும் ஒரு வகை ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். நீங்கள் கருப்பு எல்டர்பெர்ரிகளை அடிக்கடி சாப்பிட்டால் இந்த பிளாவோனாய்ட்ஸ் உங்கள் இதய நோய் அபாயத்தை குறைக்கக்கூடும். பாலிபீனால்கள் கருப்பு எல்டர்பெர்ரிகளில் உள்ள மற்றொரு வகை ஆன்டிஆக்சிடென்ட்கள் ஆகும். இந்த சேர்மங்கள் இரத்தத்தின் குளுக்கோஸ் நிலையை கட்டுப்படுத்த உதவுகின்றன. கருப்பு எல்டர்பெர்ரிகளில் உள்ள பாலிபீனால்கள் வகை 2 நீரிழிவு நோய் ஏற்படும் அபாயத்தை குறைக்கவும் உதவலாம். எல்டர்பெர்ரி கொண்ட வாய்க்கழுவல் LHY பிளாஸ்டிதமென் ஷர்டின்ஸ் இருக்கோழை மோசமடையாமல் தடுக்குது. பட் வேசின் தரையில் ஷெஃபர்ட்ஸில். ஆந்தோசயனின்கள் அழற்சியை குறைக்கின்றன என்று அறியப்படுகிறது. எல்டர்பெரியில் உள்ளவை உடலின் நோய் எதிர்ப்பு செல்களால் நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை தடுக்கின்றன. நைட்ரிக் ஆக்சைடு காயம் அல்லது நோய்க்கு பதிலாக அழற்சியை தூண்டும் ஒரு சிக்னல் மூலக்கூறு ஆகும். இந்த பதிலை மிதமாக்குவதன் மூலம் வலி மற்றும் வீக்கம் குறைக்கப்படலாம். சால்வுகள் மருத்துவத்தில் பர்வலி, வெட்டுகள், காயங்கள் மற்றும் எரிப்புகளை சிகிச்சை செய்ய பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. Elderberry சிறப்பால் சயாட்டிகா பிற நரம்பியல் வலிகளை சிகிச்சை செய்ய முடியும் என்று கூறுகின்றனர். துரதிருஷ்டவசமாக மனிதர்களில் எல்டர்பெரியின் எதிர்ப்பு அழற்சி அல்லது வலி நிவாரண நன்மைகளை ஆராய்ந்த சில ஆய்வுகள் மட்டுமே உள்ளன. பிரைபர்க் பல்கலைக்கழகத்தின் ஒரு ஆய்வு எல்டர்பெரிகள் எடை குறைப்பதில் உதவுகின்றன என்று கூறுகிறது. Elderberry juice and asparagus இது இரத்த அழுத்தம், மன அண்ட் நிலை என்றும் அவர்கள் என்று படித்தனர். பெற்றோர் ஆய்வு எல்டர்பெரிகளை சாப்பிடுவது அதிக எடையுள்ள மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று கண்டறிந்தது. ஆய்வின்படி இது அழற்சியை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இந்த இரண்டு காரணிகள் எடை குறைய உதவுகின்றன. குறைந்த அழற்சி உள்ளவர்களுக்கு எடை அதிகரிப்பு மற்றும் பிற நிலைமைகள் ஏற்படும் அபாயம் குறைவாக உள்ளது.
சர்க்கரை சமநிலை ND was or she white four boys elderberry screen of the invasion
.
பிரிகின் த்ரீக்கான இரத்த சர்க்கரை அளவுகள் நீண்ட கால அழற்சி எடை அதிகரிக்க ஒரு காரணமாகும். எல்டர்பெர்ரி உள்ள சத்துக்கள் இந்த இரு பிரச்சனைகளையும் தீர்க்கின்றன, எடை குறைய உதவுகின்றன. மாற்று சுகாதார வழங்குநர்கள் எல்டர்பெர்ரியின் ஆன்டிஆக்சிடென்ட் விளைவுகளை நீண்ட காலமாக புகழ்ந்து வருகின்றனர். அவை புற்றுநோய் மற்றும் இதய நோயின் அபாயத்தை குறைக்க முடியும் என்று கூறுகின்றனர். ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகள் இவ்வாறு நன்மை அளிக்கக்கூடும் என்பது உண்மை என்றாலும் எல்டர்பெர்ரிகள் ஒரு சிறப்பு பங்கு வகிக்கின்றன என்று எதுவும் இல்லை. 2009 ஆம் ஆண்டு ஜேர்னல் ஆஃப் நியூட்ரிஷனில் வெளியிடப்பட்ட ஓர் ஆய்வு 52 மெனோபாஸ் முடிந்த பெண்களில் 12 வார எல்டர்பெர்ரி எக்ஸ்ட்ராக்ட் கற்கை நேரி இதய நோயின் அபாயத்தை மாற்றுவதில் எதுவும் செய்யவில்லை என்று முடிவு செய்தது. உங்கள் மனதில் எழலாம் என்ற கேள்வி ஒன்று, எல்டர்பெர்ரி ஆபத்தானதா? சமைக்காத எல்டர்பெர்ரிகள் மற்றும் செடியின் பட்டை, இலைகள், வேர் ஆகியவை நச்சுத்தன்மை கொண்டதாக இருக்கலாம். Is it for the post lectings and for say the mind free சயனைடு உற்பத்தி செய்யக்கூடிய கசப்பான கூறுகளை கூட கொண்டிருக்கலாம். பொய்கள் சப்கட்பெரி மாற்றம் மையத்தின்படி 1813 ஆம் ஆண்டில் 8 பேர் வீட்டில் தயாரிக்கப்பட்ட எல்டர்பெர்ரி ஜூஸ் குடித்த பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ஒரு விசாரணையில் கச்சா எல்டர்பெர்ரி இலைகள் மற்றும் கொடிகள் ஜூஸ் பிரஸில் நசுக்கப்பட்டு ஜூஸ் தயாரிக்கப்பட்டது தெரிய வந்தது. அதிக அளவில் எல்டர்பெர்ரி ஜூஸ் குடித்தவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர். எனினும் பெரும்பாலான எல்டர்பெர்ரி விஷத்தன்மை சம்பவங்கள் கச்சா உணவாக உட்கொள்வதாலும் சரியாக செய்யப்படாத வீட்டில் தயாரிக்கப்பட்ட சமையல் முறைகளாலும் ஏற்பட்டவை என்பதை கவனிக்க வேண்டும். மருந்தகங்களிலும் சூப்பர் மார்க்கெட் தட்டுகளிலும் நீங்கள் காணும் எல்டர்பெர்ரி மாத்திரைகள், தேநீர் மற்றும் பிற பொருட்கள் பொதுவாக நச்சு இல்லாதவை. பொதுவான முன்னெச்சரிக்கையாக உங்கள் உணவு முறையை மாற்றுவதற்கு முன் எந்த ஒரு ஊட்டச்சத்து கூடுதல் பற்றியும் உங்கள் மருத்துவருடன் எப்போதும் கலந்தாலோசிக்கவும்.
Elderberry tea video first things we know so நம்புயோ. நீங்கள் விருப்பமானால் சேனலுக்கு சந்தா செய்ய மறக்காதீர்கள் மற்றும் மணி சின்னத்தை கிளிக் செய்யவும்.
In course மேசப்பூம் 7 6 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எனவே அது சித்து போசிய ஜூ பண்ணுவோம். அடுத்த வீடியோவில் உங்களை ஸ்மிஷன்.